ஓகே, மிதுன ராசிக்காரர்கள் இப்போ நோட் பண்ணிக்கோங்க.
ஓகே, மிதுன ராசி அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து புதன் தான் அதிபதி. ஆனா நமக்கு 2ஆம் இடம் வந்து சந்திரன். அப்ப சந்திர மௌலீஸ்வரர் கோயிலுக்கு போங்க, ஒசூர்ல இருக்கு, உங்களுக்கு சிறப்பா இருக்கும், பண வரவு வரும். கஷ்டப்பட வேண்டாங்கம்மா. நான் என்ன சொல்றேன்னா, மிதுன ராசிக்கு பணம் வரணும். திங்கக்கிழமை அம்பாள் எங்க, தாயார் எங்க இருக்காங்கன்னு பாருங்க. அதே சிவனா இருக்கலாம், பெருமாளா இருக்கலாம். தாயார் வழிபாடு வேணும். பார்வதி தாயார் அல்லது நீங்க ஆண்டாள் தாயார், ஏதோ ஒரு தாயார் வழிபாடு, அம்மா ஸ்தானம் அப்படிங்கிறோம். தாய் வந்து நமக்கு ஒரு தாய் தான் வந்து அந்த என்னங்க, பணம் இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் செலவு பண்ணணும், இப்படி பொறுப்புகளை சொல்லி வளர்க்கக்கூடியவங்க. பையனா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் பார்த்து செலவு பண்ணுப்பா, இப்ப சிக்கனமா இருந்து கஷ்டப்பட்டேன்னா பின்னாடி என்ன சொல்லுவாங்க, மூத்தோர் சொல் எப்படி இருக்கும், ஃபர்ஸ்ட் கசக்கும், பின்னாடி இனிக்கும். அதனாலதான் நெல்லிக்கனியோட ஒப்பிட்டாங்க, புரியுதுங்களா? நெல்லிக்கனி, நெல்லிக்காய் சாப்பிட்டாவே என்ன ஆகுங்க, நல்லா கண் பார்வை தெரியும், முடி வளரும். இதெல்லாம் மிதுன ராசிக்கு சொல்லுவேன். நெல்லிக்காய் வச்சு சாமிக்கு அம்பாளுக்கு வந்து வழிபாடு எடுங்க வெள்ளிக்கிழமை அப்படிம்பு. அதுவும் குபேரன் தான், நிறைய பொருட்கள்ல குபேரன் இருக்கார். அப்ப நீங்க நீர்நிலையில இருக்கக்கூடிய கோயிலாக இருக்கட்டும், அல்லது தாயார் சந்நிதியில போயிட்டு திங்கக்கிழமை அல்லது வியாழக்கிழமை, ஏன்னா குரு அங்க உச்சம், நல்லா கவனிக்கணும். அப்ப குரு உச்சமா இருக்கனால வியாழக்கிழமை அல்லது திங்கக்கிழமை போயிட்டு குரு ஓரையில தான் எல்லா ராசிக்காரர்களும் மேக்சிமம் செய்யணும். பெண்களா இருந்தா நல்ல கணவன் வரணும், எனக்கு நிறைய நகை சேரணும், நிறைய பட்டு சேலை சேரணும், நிறைய நான் ஹாப்பியாவே இருந்துட்டு இருக்கணும், சுற்றுலா பயணம் போகணும், இது மாதிரி இருந்தீங்கன்னா சுக்கர ஓரையில செய்யுங்க. அது நல்லா மல்லிகைப்பூ ஜாதி பூலாம் வாங்கிட்டு போயிட்டு வழிபாடு எடுத்து சாமி கும்பிடுங்க, சூப்பரா இருக்கும். ஸோ இது மாதிரி காசெல்லாம் நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம சொல்றோம்ல ஏலக்காய், இதே மாதிரி பச்சை கற்பூரம், கிராம்பு, இந்த மாதிரி வாசனை பொருட்கள் எல்லாம் பீரோவில் வைக்கிறது, கல்லாப்பெட்டியில வைக்கிறது, என்ன ஓரையில வச்சா நமக்கு குபேரன் வருது, இது மாதிரி நிறைய நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி தாயார் வழிபாடு எடுக்கும் பொழுது உங்களுக்கு நல்லா இருக்கும். என்ன கொடுக்கணும் அப்படின்னா மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, ஜாதிப்பூ, ஏதாவது பூ வந்து வாசமா இருக்கணும். அந்த மலரும் அபிஷேகத்துக்கு பன்னீர் வாங்கி கொடுங்க அம்பாளுக்கு. எப்ப அபிஷேகம் பண்ணாலும் பரவாயில்ல, உங்க கையில, ஏன்னா அதுலயும் வாசனை இருக்கு. ஸோ சொல்லி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு ஆரோக்கியமான சிந்தனை, கம்யூனிகேஷன் நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கக்கூடிய காலகட்டமாக நீங்க பிரபலிய, ஏன்னா உபயராசியா இருந்து நீங்க செயல்படக்கூடிய அமைப்புகள் எல்லாமே ரெண்டு ரெண்டு டைமா இருக்கும். வீடு வாங்கினா ஒரு வீட்டை வித்துட்டு அப்புறம் வாங்குனீங்க அப்படிம்பீங்க. மிதுன ராசியெல்லாம் அப்படிதான் சொல்லுவீங்க. ஸோ இந்த மாதிரி ஒன்னை இழந்து இன்னொன்னு மீட்கக்கூடிய அமைப்பு யாருக்குன்னா மிதுனத்துக்கு இருக்கும். அது ராசிநாதனுடைய தத்துவத்துக்கும் காரகத்துவத்துக்கும் நிறைய சொல்லிட்டே போகலாம். ஸோ இந்த மாதிரி வழிபாடு எடுங்க, உங்களுக்கு குபேரன் செல்வ செழிப்பு இந்த ராசிக்கு கிடைக்கும். அடுத்தது கடகராசிக்கு.
பார்த்துட்டு இருக்க நேயர்கள்.